அதாவது மேய்ச்சல் முறையில ஒரு இடத்துல 100 கோழி தான் இருக்கணுங்கிற இடத்துல இன்னைக்கு வந்து 300 கோழிகள் இருக்கு.
ஓகே.
அப்படிங்கும்போது நிலத்துல இருந்து அதுக்கு தேவையான கால்சியம் எடுக்க முடியாது, தாது உப்புகள் எடுக்க முடியாது. ஒரு புல்லு கோழி இருக்கிற இடத்துல ஒரு புல்லு இருக்காதுங்க, எல்லாத்தையும் மேய்ஞ்சிரும்.
கட்டாயமா. ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம சைட்ல இருந்து கொஞ்சம் இன்புட் கொடுக்கும்போது உங்களுக்கு அது கரெக்டா இருக்கும், உங்களுக்கு பேலன்ஸ்டா இருக்கும்.
ஓகே. பேலன்ஸ்டா இருக்கும்.
நீங்க வந்து கோழிக்கு வந்து கொழுப்பு கட்டாது, அந்த மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி disease management நீங்க 99% அவாய்ட் பண்ணிடுவீங்க அந்த மாதிரி ப்ராப்பரான ஃபீட் கொடுக்கும்போது.
ஓகே. ம்.
அதே மாதிரி ப்ராப்பரான வேக்சின்.
ஓகே.
முக்கியமா நான் என்ன எல்லாத்துக்கும் சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கில்டு வேக்சின் போடுங்க.
ம்.
ரீசன் என்னன்னா உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர்ல வச்சே போட முடியும். அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா நீங்க நாட்டுக்கோழிகள்ங்கும் போது குஞ்சுகளுக்கு 2.5 மாசத்துல நீங்க கொடுக்கலாம். பேரண்ட்டுக்கு நீங்க 6 மாசத்துக்கு ஒருக்கா கூட கொடுங்க, தப்பு இல்லை.
கட்டாயமா.
நான் அது லைவ் வேக்சினை ஏன் அவாய்ட் பண்றேன் அப்படின்னா, நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது ஐஸ்ல வச்சு எடுத்துட்டு வரணுங்க. அப்போ வந்து உயிரோடு இருக்குமான்னு எனக்கு தெரியல. நாம எடுத்து போடும்போது அது உயிரோடு இருக்குமான்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இதை சொல்றேன்.
ஓகே.
கம்பல்சரி வேக்சின் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஒரு தாட்டி உங்க பண்ணைக்கு நீங்க கட்டின கோட்டை சரிஞ்சதுன்னா மறுபடியும் கட்டுறதுக்கு 5 வருஷம் ஆயிரும்.